ஹாய் ஆல், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ நான் எடுத்தது ஜூலை ஃபிஃப்டீன்த் மண்டே அன்னைக்கு நான் எடுத்தேன். அன்னைக்கு காமராஜர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள். அதனால் காலையில் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ரெடியாகி கொஞ்சம் சீக்கிரமாகவே செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நாங்கள் ஸ்கூலில் இருந்தோம். போயிட்டு ஸ்கூலோட வேலைங்களெல்லாம் ஸ்கூலில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டோம். ஏன்னா காலை உணவு திட்டம் கவு கவர்மெண்ட் எய்டட் அரசு நிதி உதவி பள்ளிகளுக்கு அன்னைக்கு தான் கல்வி வளர்ச்சி நாள் அன்னைக்கு தான் வந்து தொடங்கினாங்க. அதனால் சீக்கிரமாக போக வேண்டிய சூழ்நிலை. அதனால் சீக்கிரமாக போயிட்டு ப்ரோக்ராம்க்குரிய வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். காலையில் நான் ஒன்றுமே செய்யலை வீட்டில். என்ன அப்படின்னா வெறும் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா அதை மட்டும் செஞ்சு என் பையனுக்கு ஸ்கூலுக்கு நான் கொடுத்து விட்டுட்டு மதியானத்துக்கு லஞ்சுக்கு எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். காலையில் அங்கேயும் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். காலை உணவு திட்டத்தில் உப்புமாவும் சாம்பார், அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே காமராஜர் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால இனிப்பு பொங்கல் எல்லாமே இருந்துச்சு. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அதனால் நாங்கள் காலையில் டிஃபன் அங்கேயே முடிச்சிட்டோம். மதியானம் லஞ்சும் எங்கள் ஒரு சில சமயம் நான் சாப்பாடு வந்து வீட்டில் செய்யலை முடியலை அப்படிங்கிற சமயத்தில் நாங்கள் ஸ்கூல்லேயே லஞ்ச் வாங்கி சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு இப்போ லஞ்ச் வந்து ஸ்கூல்லேயும் நல்லா இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா வெரைட்டி ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் வந்து லெமன் சாதம், ஒரு நாள் தக்காளி சாதம், ஒரு நாள் மீ மீல் மேக்கர் சாதம், ஒரு நாள் கீரை சாதம், ஒரு நாள் வந்து வெஜிடபிள் சாதம், பருப்பு சாதம், இந்த மாதிரி டெய்லியுமே வந்து வெரைட்டியாக தான் இருக்கும் லஞ்சு. டெய்லியும் ஒரு முட்டை இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் வந்து ஒரு நாள் கொண்டக்கடலை, ஒரு நாள் பச்சை பயிறு அந்த மாதிரி இருக்கும். முட்டை வந்து ரெகுலராக எல்லாத்துக்குமே இருக்கும். என்னோட ஷார்ட்ஸில் வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் சத்துணவு சாப்பிட சொல்லி குழந்தைங்கள கம்பல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் கம்பல்லாம் இல்லைங்க, வில்லிங் லெட்டர் கொடுத்ததுனால சாப்பிடுங்க நல்லா இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். நல்லா இல்லைன்னா நம்ம எந்த குழந்தையும் சாப்பிட சொல்ல மாட்டோம். ஃபுட்டு சூப்பராக இருக்குது சாப்பிடுங்கன்னு தான் சொன்னோம். இந்த வீடியோ என்ன அப்படின்னா காலையில் காலை உணவு திட்டத்தை தொடங்குறதுக்கு சேர்மேன் வந்தாங்க. அந்த கிளிப்பிங்ஸ் தான், அந்த வீடியோ தான் இதெல்லாம். சேர்மன் அம்மா வந்துட்டு அவங்க வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து இனிப்பு பொங்கல் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஏபிஓ அவர்கள் வந்தார், பிடிஓ அவர்கள் வந்தார். இந்த மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே அன்னைக்கு ஸ்கூல் விசிட்டில் தான் இருந்தாங்க. காலையில் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு அப்புறம் ஸ்கூலில் வந்து என்ன எங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்வி வளர்ச்சி நாள், காமராஜரை பற்றி பாட்டு பாட சொல்கிறது, கல்வி வளர்ச்சி நாளை பற்றி குழந்தைங்களுக்கு வந்து சொல்கிறது, இந்த நிகழ்வுகள் ஃபங்க்ஷன் வந்து நடந்துச்சு.
சின்ன முயலே மேல கூட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்னாக சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
காலையில் டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் எல்லா ப்ரோக்ராமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு. லஞ்ச் வந்து என்ன, நான் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா மோர், சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா தான் எடுத்துகிட்டு வந்தேன். குழந்தைங்களுக்கு என்ன லஞ்ச் இன்னைக்குன்னா, காமராஜர் பிறந்த நாளுங்கிறதுனால மதியமும் குழந்தைங்களுக்கு சக்கரை பொங்கல் தான் போட்டிருந்தாங்க. இனிப்பு பொங்கல் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக குழந்தைங்க சாப்பிட்டாங்க. இனிப்புனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி தான் குழந்தைங்களோட மூஞ்சில அவ்வளோ, முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தோம். மதியானம் எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியான கிளாஸ் வந்து ஆஃப்டர்நூன் கிளாஸ் வந்து ஆரம்பித்தாச்சு. ஒர்க் புக் கரெக்ஷன் தான் பண்ணணும். ஒர்க் புக் செய்ய வச்சு கரெக்ஷன் பண்ணிவிட்டு பெண்டிங் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த நாள் வந்து இந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து போணுச்சு. குழந்தைங்க எல்லாரும் டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.